அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு ஜாதகமும் கிழமைநாதனும். நீங்கள் எந்த கிழமையில் பிறந்திருக்கீங்களோ அந்த கிழமைக்கு உண்டான அதிபதி உங்கள் ஜாதகத்தில் 6, 8, 12 மறையக்கூடாது. திதிசூனியம் பாதகத்தில் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அப்படி கிழமைநாதன் ஒரு ஜாதகத்தில் 6, 8, 12 மறையாமல் திதிசூனியம், அஸ்தங்கம், நீசம் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்துடுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பொதுவாக கிழமைநாதன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகர் எந்த சூழலில் இருந்தாலும் கட்டாயம் தனது வாழ்வில் உயர்ந்து விடுவார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அரசு அதிகாரிகள், அரசு வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே கிழமைநாதன் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருப்பார் அப்படிங்கிறது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகம் வேறுபாடு உண்டு. நன்றி.